பெண்களுக்கு மீசையும் தாடியும் வளருதா, அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆண்களுக்கு உற்பத்தி ஆக வேண்டிய மேல் ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்ற அந்த ஹார்மோன் எந்த பெண்களுக்கு அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகுதோ அவங்களுக்கு தான் தாடியும் மீசையும் முளைக்குது. ஏன்னா பெண்களுக்கு நேச்சுரலாகவே ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன்ஸ் தான் உற்பத்தி ஆகணும். அவங்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் ரொம்ப கம்மியாக தான் உருவாகும். ஆனால் சில பெண்களுக்கு கர்ப்பப்பையில் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ஓவரியில் PCOD அப்படின்ற கண்டிஷன் உருவாகும் போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு டெஸ்டோஸ்ட்ரான் வந்து அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகி ஆண்கள் மாதிரியான உடல் அமைப்புக்கு உடல் மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ மீசையும் தாடியும் வளர ஆரம்பிக்கும். அப்போது இந்த டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுறது மூலிமா பெண்களுக்கு மீசையும் தாடியும் வளராமல் நிறுத்த முடியும். அதுக்கான சொல்யூஷனை பற்றி தான் இப்போ நம்ம acupuncture முறையில் பார்க்க போகிறோம். இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு சாங்மாயோட மாஸ்டர் பாயிண்டான எஸ்பி ஃபோர் அப்படின்ற புள்ளியை வலது பக்கத்தில் செடேஷன் டெக்னிக்கில் Needle பண்ணும். அதுக்கப்புறம் மூணு நிமிஷம் கழித்து பி சிக்ஸுன்ற பாயிண்ட்டை இடது பக்கத்தில் செடேஷன் டெக்னிக்கில் Needle பண்ணும். மறுபடியும் மூணு நிமிஷம் கழித்து ரென்மாயோடைய பாயிண்டான எல்யூ செவன் அப்படின்ற புள்ளியை வலது பக்கத்தில் செடேஷன் டெக்னிக்கில் Needle பண்ணும். மறுபடியும் மூணு நிமிஷம் கழித்து கே சிக்ஸ் அப்படின்ற புள்ளியை இடது பக்கத்தில் செடேஷன் டெக்னிக்கில் Needle பண்ணும். ஸோ இந்த நாலு புள்ளிகளையும் வரிசையாக மூணு நிமிஷம் கேப் விட்டு Needle பண்ணிக்கிட்டே வரீங்க. கடைசியாக கே சிக்ஸ் Needle பண்ணதுக்கு அப்புறமா இருபது நிமிஷம் டைம் செட் பண்ணி அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இந்த நாலு points இல் போட்ட நீடிலும் அப்படியே இருக்கணும். இருபது நிமிஷம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் தலைகீழாக நீடில்ஸ் வந்து ரிமூவ் பண்ணணும். கே சிக்ஸ்லேருந்து எஸ்பி ஃபோரை நோக்கி ரிமூவ் பண்ணும்போதும் மூணு நிமிஷம் இடைவெளி விட்டு அந்த புள்ளிகளை ரிமூவ் பண்ணணும். ஸோ இதுதான் இதுக்கான ட்ரீட்மெண்ட் டெக்னிக்கு. இந்த ட்ரீட்மெண்ட்டு எங்கள் கிளினிக்கில் வந்த பேஷண்ட்ஸுக்கு நிறைய பெண்களுக்கு பயன்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசல்ட் எடுத்த காம்பினேஷன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ் ட்ரீட்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினா நம்மக்கிட்ட இதுக்கான ஆன்லைன் கோர்சஸ் இருக்குது. அதை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது.